Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் sambar sadham pressure cooker use பண்ணி நல்ல குழைவாக ஹோட்டலில் கிடைக்கிற டேஸ்ட்டில் எப்படி ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு அரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மட்டும் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து மீடியம் சைஸில் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 2 மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 மீடியம் சைஸில் பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா தின்னாக நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நறுக்குன வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துக்க போகிறோம். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்படுற காய்கறிகளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது காய்கறிகளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோடைய மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு அரிசி, 3/4 கப் துவரம்பருப்பு எடுத்திருந்தேன். அதே கப்பில் 6 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசியும் பருப்பும் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் வாட்டரும் வந்து அளந்து எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து கரெக்டாக 6 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா குழைவாக வரும். அதுக்காக தான் ஊற வச்சிருக்கிற அரிசியும் பருப்பையும் இது கூட சேர்த்துடலாம்.
நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு கரெக்டாக வந்து ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், 3 காஞ்ச வத்தல் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை சாப்பாட்டில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 4 விசில் வச்சாலே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சாம்பார் சாதம் நல்லா குழைவாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நறுக்குன கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து முந்திரியை தாளித்து கொட்டிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை நல்லா தாளிச்சிட்டு அதையும் அது கூட சாப்பாடு கூட சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் அகெயின் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கீ கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து தாளிப்பு எல்லாத்தையுமே வந்து கீயில் தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் இதுவே கரெக்டாக இருக்கும். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்ல குழைவாக ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணி சாம்பார் சாதம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.